Hi friends, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ஒரு அப்டேட்ல நம்ம தமிழக அரசு சமூக நலத்துறை சார்பில் முதலமைச்சரின் பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டம் சொல்லிட்டு ஒரு திட்டம் வந்து இருக்குது. இந்த திட்டத்துல யாரெல்லாம் வந்து அப்ளை பண்ணிட்டு உங்களுடைய குழந்தைக்கு வந்து 18 வயது வந்து முதிர்வு பெற்றும் வந்து உங்களுக்கு அமௌண்ட் வந்து வரல அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க ஒரு சில ப்ரொசீஜர் வந்து ஃபாலோ பண்ண சொல்லி வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் வைஸா வந்து நேம் லிஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. உங்களுடைய பொண்ணுங்களுக்கு வந்து 18 வயசு வந்து கம்ப்ளீட் ஆகி நீங்க வந்து ஹையர் எஜுகேஷனுக்காகவோ இல்லை உங்களுடைய பொண்ணுங்களுடைய மேரேஜுக்காக வந்து நீங்கள் அந்த அமௌண்ட் வந்து கிளைம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக வந்து என்ன பண்ணிக்கலாம்னா நீங்கள் அதுக்காக வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதிகாரப்பூர்வமான ஒரு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. இது ஒவ்வொரு மாவட்ட வாரியாக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்த சமூக நலத்துறையிலேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பட்டியலில் வந்து உங்களுடைய நேம் வந்து வந்திருக்கா, அப்படி வந்துருந்துச்சு அப்படின்னா நீங்கள் நெக்ஸ்ட் என்ன ப்ரொசீஜர் வந்து ஃபாலோ பண்ணணும், எங்கே போயிட்டு யாரை பார்க்கணும், எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக இந்த வீடியோல இருந்து பார்க்க போகிறோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்ங்கிறத எனபிள் பண்ணிச்சுக்கோங்க. நம்ம சேனல்ல இருந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லேட்டஸ்ட் அப்டேட்ஸும் ஈஸியாக நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். சரி வாங்க இப்போ நம்ம டேரெக்டாக வீடியோக்குள்ள போகலாம். ஓகே, இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ஒரு அப்டேட்ல நம்ம தமிழக அரசு சமூக நலத்துறையில இருந்து என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா சீஃப் மினிஸ்டருடைய சில்ட்ரன்ஸ் ப்ரொடெக்ஷன் ஸ்கீம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு விதமான ஸ்கீம் இருக்கு. ஒன்று, உங்க வீட்டில் வந்து ஒரே ஒரு பெண் குழந்தை இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய பேர்ல வந்து ஃபிக்ஸ்டு டெபாசிட்டா வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு 50,000 ரூபாய் அமௌண்ட் அப்படிங்கிற வந்து போடுவாங்க கவர்மெண்ட் சைட்ல இருந்து. அதே இது உங்க வீட்டுல இருந்து ஒரு ரெண்டு பெண் குழந்தை வந்து இருக்காங்க, மேல் எதுவுமே கிடையாம வெறும் பெண் குழந்தை மட்டும் இருக்காங்க அப்படின்னா அந்த ரெண்டு பெண் குழந்தையோட பேர்ல வந்து 25,000 25,000 சொல்லிட்டு உங்களுக்கு ரெண்டு பெண் குழந்தைக்குமே வந்து 50,000 ரூபாய் அப்படிங்கிற கான்செப்ட்ல வந்து ஃபிக்ஸ்டு டெபாசிட்டா வந்து போடுவாங்க. சரிங்களா? அந்த அமௌண்ட் வந்து முதிர்வு முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து நம்ம வந்து அமௌண்ட் வந்து கிளைம் பண்ணி அவங்களோட ஹையர் எஜுகேஷனுக்காக அப்படி இல்லைன்னா வந்து அவங்களுடைய திருமணத்துக்காக அந்த அமௌண்ட்டை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா அப்ளை பண்ணி கிளைம் பண்ணி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டம் அப்படிங்கிறது வந்து இருந்துச்சு. ஸோ இந்த திட்டத்துல நிறைய பேர் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா பயனடைஞ்சிருக்காங்க. அந்த விஷயத்துல இப்போ என்ன ரீசெண்டாக அப்டேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து அதை அப்ளை பண்ணிட்டு அதை அப்படியே வந்து கண்டுக்காம வந்து விட்டுறீங்க, அது பெண்களுக்கு வந்து முதிர்வு அடைஞ்சு 18 வயது வந்து கம்ப்ளீட் ஆயுமே வந்து அப்ளை பண்ண கிளைம் பண்ணாம வந்து மிஸ் பண்ணிடுறாங்க. அந்த பெண்டிங்ல இருக்கக்கூடியவங்க நேம் லிஸ்ட்டை நாங்கள் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த பட்டியலில் வந்து உங்களுடைய நம்பர்ஸ் வந்து உங்க பேர் வந்து அவைலபிளா இருக்கு அப்படின்னா நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா சம்பந்தப்பட்ட ஆஃபீஸ்ல போயிட்டு உங்களுடைய ஃபோட்டோ, உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் காப்பி, அதே மாதிரி வந்து உங்களோட fixed deposit receipt, 10th mark sheet இதில் எல்லாத்தையுமே எடுத்துட்டு போயிட்டு நீங்க ப்ரொசீட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அமௌண்ட் அப்படிங்கிறது நாங்கள் வந்து ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஒரு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. இது வந்து ஒவ்வொரு மாவட்ட வாரியா என்ன பண்றாங்க அப்படின்னா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதுல ஃபர்ஸ்ட் இப்போ நீங்க ஸ்கிரீன்ல பாக்குறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ராமநாதபுரம் மாவட்டத்துல சமூக நலத்துறையில இருந்து ஒரு அப்டேட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க பாருங்க. ராமநாதபுரம் மாவட்டத்தில் முதலமைச்சரின் 2 பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் 18 வயது நிரம்பிய முதிர்வு தொகை பெறாத பயனாளிகள் உரிய சான்றிதழ்களை சம்பந்தப்பட்ட வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் உள்ள மாவட்ட சமூக நல விரிவாக்க அலுவலர் அல்லது மாவட்ட சமூக நல அலுவலர் அலுவலகத்தில் சமர்ப்பிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்திருக்காங்க. என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வந்து தேவைப்படும் அப்படின்னா வைப்பு தொகை ரசீது. அதாவது நீங்கள் வந்து இப்போ 2 பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டத்தில் நீங்கள் அப்ளை பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு கவர்மெண்ட் சைட்ல இருந்து ஃபிக்ஸ்டு டெபாசிட்கான அந்த ரெசிப்ட் வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த ரெசிப்ட் காப்பி, அதே மாதிரி உங்களுடைய பெண்கள் வந்து 10வது வந்து படிச்சுட்டாங்க அப்படின்னா அதுக்கு உண்டான 10ஆம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ், வங்கி கணக்கு புத்தகம், அதே மாதிரி வந்து பயனாளருடைய புகைப்படம், யார் வந்து அப்ளிகண்ட்டோ அவங்களுடைய ஃபோட்டோ, சரிங்களா? இதை மட்டும் எடுத்துகிட்டு போயிட்டு இந்த அட்ரஸில் நீங்கள் வந்து போய் வந்து கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அமௌண்ட் வந்து கிரெடிட் ஆகிறதுக்கு உங்களுக்கு உண்டான அந்த வேலைகளை அவங்க வந்து பார்ப்பாங்க. இப்போ இந்த ஒரு பட்டியலில் உங்களோட நேம் வந்து வந்திருக்கா இல்லையா அப்படிங்கிற எப்படி செக் பண்ணுறது அப்படின்னா இந்த இடத்துல அந்த அப்ளிகேண்டோட நேமும் வந்து கொடுத்துருப்பாங்க, மதர்ஸ் நேமும் வந்து கொடுத்துருப்பாங்க, டெபாசிட் நம்பர் வைஸ் உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த நம்பர் போட்டு நீங்கள் சர்ச் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் தாராளமாக என்ன பண்ணிக்கலாம்னா இந்த அமௌண்ட்டை உங்களால் வந்து கிளைம் பண்ண முடியும். இதை வந்து இந்த டிஸ்ட்ரிக்ட் மட்டும் கிடையாது, எல்லா டிஸ்ட்ரிக்ட்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய அஃபீஷியல் NIC வெப்சைட்ல வந்து கொடுத்துருக்காங்க. உங்கள் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கக்கூடிய NIC வெப்சைட்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல வந்து கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை நீங்கள் வந்து கிளிக் பண்ணீங்க அப்படின்னா டேரெக்டாக உங்களுக்கு வந்து இந்த பேஜுக்குள்ள தான் வந்து போவீங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்கீங்க அப்படின்னா கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வெப்சைட்டை நீங்கள் வந்து கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அவங்க இந்த இடத்துல ஹோம் பேஜ்லேயே வந்து கொடுத்துருப்பாங்க பாருங்க, மாவட்ட சமூக நல அலுவலகம்னு சொல்லிட்டு உங்களுக்கு இந்த இடத்துல ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு மேலே வந்து பாருங்க பட்டியல் 1 பட்டியல் 2ன்னு சொல்லிட்டு இருக்குது. பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டத்தில் விண்ணப்பித்து 18 வயது முடிந்து முதிர்வடைந்த கண்டறிய இயலாத பயனாளிகளுக்கான பட்டியல் 1 பட்டியல் 2ன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ பட்டியல் 1 நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அதுக்கு உண்டான நேம் லிஸ்ட்டை உங்களால் வந்து இந்த இடத்துல வந்து பார்க்க முடியும். அவங்க வந்து இது வரைக்கும் அப்ளை பண்ணிட்டு கண்டுக்கிறவே இல்லை, விட்டுட்டாங்க. அது கவர்மெண்ட் வந்து கண்காணிச்சு எடுத்து அவங்களுக்கு வந்து கரெக்டான ஃபண்டை வந்து ரிலீஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்த ஒரு கான்செப்ட் வந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஸோ இதே மாதிரி உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட்ல நீங்கள் வந்து அப்ளை பண்ணியிருக்கீங்களா இல்லையா அப்படிங்கிற ஒன்ஸ் வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம்னா இந்த மெத்தட் மூலியமாக நீங்கள் வந்து செக் பண்ணிக்கிற முடியும். ஸோ மறக்காம வந்து யாரெல்லாம் வந்து இந்த பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டத்தில் இந்த ஸ்கீம்ல நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களோ கண்டிப்பாக மறக்காம இதை நீங்கள் இப்போவே போயிட்டு வந்து செக் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ஒரு அப்டேட் அப்படிங்கிறது ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இப்போ வந்து எல்லாமே ரிசல்ட் எல்லாமே வந்தாச்சு. ஹையர் எஜுகேஷனுக்கு அந்த அமௌண்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி உங்கள் பொண்ணுக்கு நீங்கள் மேரேஜ் பண்ண போறீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு இந்த ஒரு அமௌண்ட் அப்படிங்கிறது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஸ்கீம் பற்றி இப்போ தான் நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து கேள்விப்படுறேன். இந்த ஸ்கீமுக்கு வந்து எப்படி அப்ளை பண்ணுறது, எங்கள் வீட்லேயே வந்து 2 பெண் குழந்தை இருக்காங்க, எங்கள் வீட்லேயும் வந்து ஒரு சின்ன ஒரு குழந்தை இருக்காங்க, எங்கள் வீட்டில் வந்து ஆண் குழந்தையே வந்து கிடையாது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இதுக்குமே வந்து ஒரு சூப்பரான ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஏற்கனவே நம்ம சேனலில் எப்படி வந்து இந்த ஸ்கீமுக்கு வந்து அப்ளை பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கோம். உங்களுக்கு மீண்டும் வந்து வீடியோ தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். கண்டிப்பாக நம்ம சேனலில் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் வந்து இதை பற்றின அப்டேட் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கொடுக்குறேன். இந்த 2 பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டத்தை எப்படி அப்ளை பண்ணுறது, அதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் வந்து தேவைப்படும், அப்ளை பண்ணுறதுக்கு என்ன ப்ரொசீஜர் வந்து ஃபாலோ பண்ணணும், என்ன பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு அடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு அதை பற்றின அவேர்னஸ் வந்து வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம நெக்ஸ்ட் ஒரு அப்டேட்ல மீட் பண்ணலாம். Thank you, all the best.